ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறதா இருந்தாக்கா ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்று உழைப்பாளர் தினம். உங்கள் எல்லோருக்குமே உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ உழைக்காத மனிதர்கள் யாருமே கிடையாது. இன்று உலக அளவில் வெற்றி பெற்றிருக்கிற எல்லா நிறுவனத்தாரும் கூட பார்த்தீங்கன்னாக்கா அவர் உழைக்காம அவங்க இந்த உச்ச கட்டத்துக்கு அவங்க போயிருக்கவே முடியாது. அந்த நபர்களில் நம்ம ரத்தன் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அவரை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். சூரரை போற்று அந்த ஃபிலிமில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சூர்யா அவர்கள் வந்து ஏர்போர்ட் நிறுவனம் நான் தயாரிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருப்பார். ஆனால் வந்து அவருக்கு வந்து கொடுக்காமே இருப்பாங்க. நீ என்ன பெரிய ரத்னா டாட்டாவா, அவராலே நிறுவ முடியல, உன்னால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரை இன்சல்ட் பண்ணிட்டே இருப்பாங்க அந்த ஃபிலிம்ல. இப்போ அந்த ரத்னா டாட்டான்றவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, நிறைய டேலண்ட் எல்லாமே இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து கொடுக்காம இருக்காங்க. ஆனால் 21வது முறை அவருக்கு ஏர் இந்தியா ஏர்போர்ட் நிறுவனம் வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ 20 முறை அவர் ஏறி ஏறி இறங்கும் போது அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கொடுக்காம நிராகரிச்சுட்டே இருந்தாங்க. ஆனா அவர் வந்து சோர்ந்து போகாம விடாமுயற்சியோட அதை வந்து படையெடுத்துட்டே இருந்தார், நம்ம கஜினி முகமது சார் மாதிரி. ஸோ இவரும் வந்து படையெடுத்து 21வது முறை வெற்றி பெற்றாரு. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு சொன்னாக்கா, நம்ம எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நிறைய வந்து திறமைகள் இருந்தாலும் நம்ம வந்து விடாமுயற்சி நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறவே முடியாது. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் நம்ம கமல் சார் கூட நம்ம ஒரு பேட்டியில சொல்லியிருப்பாரு, என்னுடைய அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, எந்த வேலையா இருந்தாலும் அதில் நீதாண்டா நம்பர் 1ஆ வரணும். நீ டாய்லெட் கழுவுறவனா இருந்தாலும் அந்த டாய்லெட் கழுவுறதுலயே என்னுடைய மகன் தான் வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. ஸோ நம்ம எந்த வேலையை கொடுத்தாலும் அதில் இன்ட்ரெஸ்டோட, இன்வால்வோட, டெடிகேட்டோட நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வந்து வெற்றி பெறலாங்க. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறலாம். இன்று உழைப்பாளர் தினம். உங்கள் எல்லோருக்குமே உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.